சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான தகவல் ஒன்று மக்களை, எடப்பாடிக்கு அதிர்ச்சி கொடுத்திருக்காங்க டெல்லி மேலிடம். அதுக்காக எடப்பாடி பழனிசாமி என்னென்னலாம் முடிவுகள்லாம் எடுத்திருக்காரு அப்படின்றதுதான் இந்த வீடியோல நம்ம முழுமையா பார்க்க போறோம். அதாவது எதுக்காக டெல்லிக்கு போனார், அங்க யாரெல்லாம் சந்திச்சாரு, அங்க போதர் போறதற்கான காரணம் என்ன அப்படின்றதான் பார்க்க போறோம். அதாவது டெல்லிக்கு சென்ற அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நேரடியா போய் ஆஹ் அதிமுகவுடைய அந்த ஆஹ் முக்கிய தலைவர்கள்லாம் இருப்பாங்கல்ல, அங்க போயிருக்காரு. அங்க இருந்து பாத்தீங்கன்னா டெல்லி, அதாவது பாஜகவுக்கு அதிமுகவுடைய கழகம் மெல்ல வெடிக்கக்கூடிய சூழ்நிலையில பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி டெல்லி பயணம் மேற்கொண்டிருக்காரு. பாஜக மேலிடம் அழைப்பின் பேர்லயே அவர் வந்து செல்வதா வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திக்க இருப்பதாகவும் தகவல்லாம் வெளியா இருந்திருக்கு. அதே போல அதிமுகவின் மூத்த நிர்வாகியான செங்கோட்டையன் கட்சியை விட்டு சென்றிருக்காரு. மீண்டும் இணைக்க வேண்டும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக கடந்த வாரம் பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு பத்து நாள் வந்து கெடு வச்சிருக்காங்க. அதுக்கு மறுநாளே பாத்தீங்கன்னா செங்கோட்டையன் கட்சி பதவி நீக்கப்பட்டிருக்கு. இதனால எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையன் மோதல் வந்து அக்கட்சியினர் பாத்தீங்கன்னா பெரும் பரபரப்பதான் ஏற்படுத்திருக்கு. இந்த ஒரு நிலையில மன அமைதியா இருக்கின்றதுக்காக வந்து ஹரித்துவாருக்கு செல்வதாக கூறியிருந்த செங்கோட்டையன் திடீர்னு பாத்தீங்கன்னா டெல்லிக்கு பறந்து சென்றிருக்காரு. அமித்ஷா மற்றும் நிர்மலா சீதாராமனை வந்து நேரடியா வந்து சந்திச்சு பல விஷயங்கள்ல வந்து அவர் கூறியிருக்காரு. ஆனா பாஜக பாஜகவுடைய தரப்புல இருந்து பாத்தீங்கன்னா இதுக்கான உறுதி இது வரைக்கும் அளிக்கப்படல. அதே போல செங்கோட்டையன் விதித்த அந்த ஒரு பத்து நாள் கெடுல வந்து நாளையோட முடிவடைய இருப்பது காரணத்தினால அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் மீண்டும் உள்கலகம் வெடிக்கலாம் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்து உருவாயிருக்கு. முன்னாள் முதல்வர் ஆஹ் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் பாத்தீங்கன்னா செங்கோட்டையனை வந்து ஆஹ் சந்திச்சிருக்காரு. இதுல ஆஹ் அதிமுகவுல நீங்க வந்து உங்களோட வந்து அந்த கட்சியில இருந்து நீக்கப்பட்டிருக்காங்க, எங்களோட கட்சியில நீங்க இணைந்து கொள்ளுங்க அப்படின்ற மாதிரி அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் வந்து பணிவா பேசியிருக்கிறதா வந்து தகவல்லாம் வெளியா இருக்கு. இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி டெல்லி செல்லும் பயணம் வந்து அதிமுக பாஜக கூட்டணியோட புதிய திருப்பம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல துணை ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட்டுள்ள சி பி ராதாகிருஷ்ணனையும் மரியாதை நித்தமா பாத்தீங்கன்னா அவர் சந்திச்சிருக்காரு. அதிமுக பாஜக கூட்டணியில மேலும் பல கட்சிகள் வந்து இணைவார்கள் அப்படின்ற மாதிரியும் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து கூறிட்டே இருக்காரு. இது வரைக்கும் எந்த ஒரு பெரிய கட்சியும் இணைக்கப்படல.
தேமுதிக, பாமக ஆகிய இன்னும் தங்களின் நிலவை பட்டியல தான் இருக்கு அப்படின்ற போதிலும் இந்த சூழ்நிலையில எடப்பாடி பழனிசாமி மேற்கொள்ற டெல்லி பயணம் அதிமுகவுடைய உட்கட்டமைப்பு கூட்டணி அரசியல்ல இரு துறைகள்லையும் அரசியல் வட்டாரத்துல மிகுந்த முக்கியத்துவத்தை வந்து பெற்றிருக்கு. உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், அதிமுக அதே போல தவெக வந்து இணைய வாய்ப்பு இருக்கா அப்படின்ற மாதிரி சில கேள்விகள்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கு. அதை தான் நம்ம அடுத்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ வாங்க தொடர்ந்து நம்முடைய சேனல்ல இணைந்திருங்க. நன்றி, வணக்கம்.